100 நாள் வேலைவாய்ப்பில் பணியாற்றுபவர்களை ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் திமுகவிற்காக பணியாற்ற கூறி மிரட்டிய திமுகவினரால் பரபரப்பு. மாவட்ட ஆட்சியர் கூறினார் என்றும் மாவட்ட ஆட்சியர் பெயரையும் உபயோகப்படுத்தி ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் திமுகவினர் அட்டூழியம். karur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ளது ஏமூர் கிராமம். தாந்தோன்றி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இந்த ஊராட்சியில் மாவட்டத்தின் 8வது வார்டு கவுன்சிலருக்கான இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரம் அக்டோபர் 7ஆம் தேதி மாலையோடு முடிவடைந்துள்ளது. இந்நிலையில் ஏமூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏமூர் புதூர் அருகே உள்ள குன்னனூர் வடக்கு சுண்ணாம்பு பாறையின் அருகே இந்த பஞ்சாயத்திற்கு உட்பட்ட மக்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சாலையோரம் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதி காலை 11 மணி அளவில் தாந்தோன்றி வட்டார வளர்ச்சி அலுவலர் அனைத்து 100 நாள் பணியாளர்களையும் திமுக தேர்தல் பிரச்சாரத்திற்காக அனுப்புமாறும் மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருப்பதாகவும் கூறி இப்பகுதி பணியாளர்களை திமுகவினர் மிரட்டி அழைத்துள்ளனர். இந்நிலையில் எங்கள் பணி தேர்தலில் பணியாற்றுவது அல்ல என கூறி தட்டி கழித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் அக்டோபர் 8ஆம் தேதி திமுக நிர்வாகி ரமேஷ் என்பவர் திமுக தேர்தல் பணிக்காக நேற்று அழைத்த போது பிரச்சாரத்திற்கு யாரும் வரவில்லை. ஆகவே இந்த 100 நாள் பணியின் பணி தள பொறுப்பாளர் தாமரைச்செல்வி என்பவரிடம் இனி யாரும் வேலை செய்ய வேண்டாம், இதுதான் கலெக்டரின் ஆர்டர், எங்களுடைய ஆர்டரும் கூட என கூறி 100 நாள் பணியாளர்களையும் மிரட்டிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் ஏமூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன் என்பவரிடம் இதுபோல திமுகவினர் எங்களை திமுகவிற்கு வாக்குகள் சேகரிக்க அழைத்தனர், அதை நாங்கள் மறுக்க கலெக்டர் உங்களுக்கு 100 நாள் வேலை இல்லை என்று வயதான பெண்மணிகள் என்றும் பாராமல் மிரட்டிச் சென்ற சம்பவத்தினை கூற தாந்தோணி ஊராட்சியின் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஏமூர் ஊராட்சி தலைவரிடம் முறையிட்டுள்ளனர். பின்னர் அதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி சமரசம் செய்து வைத்துச் சென்றுள்ளார். ஒரு இடைத்தேர்தல், அதுவும் உள்ளாட்சி தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்க வேண்டும் என்றால் மக்கள் சுதந்திரமாக பணியாற்ற வேண்டும். இந்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பெயரை கூறியும் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒப்புதலுடன் திமுகவிற்கு வாக்கு சேகரிக்க திமுக பிரமுகர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததோடு தேர்தல் பணியாற்ற வரவில்லை என்றால் வேலையில்லை என கூறி அராஜக செயலில் ஈடுபடும் திமுகவினரின் மீதும் மாவட்ட நிர்வாகத்தின் மீதும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கவனம் செலுத்துவாரா? தேர்தல் நடுநிலையுடன் நடக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கின்றனர் சமூக நல ஆர்வலர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள்.
பேர் தாமரை செல்வி, ஏமூர் நடுப்பாளையத்துலேருந்து வேலைக்கு வரேன். 100 நாள் பணித்தொடர்பாக வேலை பார்த்துட்ருக்கேன். 100 நாள் வேலை ஆஃபீஸில் எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் வேலை வாங்கிட்டு இருக்கேன். நேற்று திடீர்னு டிஎம்கேலேருந்து வார்டு மெம்பர் ரமேஷுங்கனும் புதூர் வார்டு மெம்பர் ரமேஷோட ஒரு 5-6 பேர் டிஎம்கேலேருந்து வந்து 11 மணிக்கு ஆளுங்களை அனுப்பணும்னு சொல்லி ஏன் அனுப்பிடாமல் இருக்கிற, யார் அதிகாரத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன்னு சொல்லி மிரட்டினாங்க. நான் பிடிஓ ஆஃபீஸில் தகவல் சொல்லாமல் நான் யாரையும் மக்களை அனுப்ப முடியாதுன்னு தகவல் சொன்னேன். அதுக்கு ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் ஓவர் வாய்ஸ் ஒசத்தி பேசினாங்க. அப்புறம் நேற்று பிடிஓ 3 மணிக்கு தகவல் சொன்னதுக்கப்புறம் மக்களை அனுப்பி விட்டுட்டேன். காலையில் ஸ்பாட்டுக்கு நான் வேலைக்கு வராங்காட்டி கட்சிக்காரங்கெல்லாம் இடத்துல இருந்தாங்க. நேற்று சாயந்தரம் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதனால் நான் இடத்துக்கு வந்துட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு அரசு அதிகாரி பிடிஓவும் கிளர்க்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நான் இடத்துக்கு வந்து அட்டண்டன்ஸ் போட்டு வேலைக்கு ஆளுங்களை அனுப்பினேன். நேற்று 11 மணிக்கு மீட்டிங்க்கு அனுப்பலைங்களாங்க சார். வெளியே நிலைமை நடக்கிற மீட்டிங்க்கு மக்களை அனுப்பலைன்னு சொல்லிட்டு.
70 பேர் என்னோட வேலை பார்க்குறாங்க சார். மக்கள் 70 பேர் வேலை பார்க்குறாங்க. எனக்கு வந்து அதிகாரி, அரசு அதிகாரி சொன்னால் தானேங்க சார் நான் மக்களை அனுப்ப முடியும். எதுக்காக இருந்தாலும் நான் அரசு அதிகாரி, பிடிஓ அங்கே இருக்கவங்க.
100 நாள் வேலையை பொறுத்தளவுக்கு அரசு அதிகாரிகள் வந்து இடத்த பேர் முனீஸ்வரி, பணித்தள பொறுப்பாளராக நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். எங்கள் இடத்துலையும் நாங்கள் முறைப்படி தான் ஏஎஸ் வாங்கி நான் விசிகே ஜெயராஜ் காட்டில் வந்து நாங்கள் வரப்பு வேலை செஞ்சிட்ருந்தோம். அந்த வேலை செஞ்சிட்ருந்தவங்கள கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தும் பிடிஓ சாரும் வந்து எப்படி இங்கே வந்து நீங்கள் வேலை செய்யலாம், வரப்பு இதில் எப்படி நீங்கள் போடுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் நாலாகோடு வரப்பு போட்டுட்டு தான் நாங்கள் மறுபடியும் கன்றுகளுக்கு வரப்பு கட்டுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு, இந்த இதில் யாருமே வேலை செய்யாதீங்க அப்படின்ட்டு என்ன மாதிரி இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்த சார் வந்து வாங்கிட்டு போயிட்டார். வாங்கிட்டு வெளியில் வந்ததுக்கு பிற்பாடு மக்களை எல்லாம் சரி வெள்ளையனுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வரமாட்டோம், யாரையுமே நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அந்த இதுக்கான சம்பளமும் மக்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதில் வேலை நடக்கலை அப்படின்ட்டு அதிகாரமாக அதை வாங்கிட்டும் போயிட்டாங்க. என்ன மாதிரி வந்து வாங்கிட்டும் போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு மக்களுக்கு வந்து ஒரு நாள் சம்பளமும் போச்சு, வேலை செஞ்சு சம்பளம் போச்சு. பிரச்சாரத்துக்காக வர சொன்னாங்க, நாங்கள் ஆளுகளை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம்.
டிஎம்கே மீட்டிங்.
திமுக.
வேலையே இல்லைன்னு சொல்கிறாங்க. திமுக கட்சிக்காரங்க வந்து ஆளுகளை கூப்பிட்டதுக்கு நாங்கள் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம்.